அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இந்த உலகத்துல ஒரு அப்பா அம்மா தங்களோட குழந்தைகள் மேல வச்சிருக்கிற பாசம் அப்படிங்கிறது ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு விஷயங்க. அது ஆழமானது மட்டும் இல்ல, ரொம்ப அபூர்வமானதும் கூட. ஒரு அப்பா அம்மா தங்களுடைய குழந்தைகளுக்காக என்னென்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு பல வரலாற்றுல பல சம்பவங்கள் இருக்கு. அந்த வகையில ரொம்பவே நெகிழ்ச்சியான ஒரு அப்பா அம்மா தங்களுடைய பையன் மேல வச்சிருந்த பாசத்துக்கு எடுத்துக்காட்டாக செஞ்ச ஒரு நெகிழ்ச்சியான ஒரு வரலாற்று சம்பவத்தை தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போறோம். அது என்ன சம்பவம்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஹியூபர்ட் ரோச்ரூ அப்படிங்கிற ஒரு பிரெஞ்சு படை வீரர் 1918 ஒரு போர்ல கலந்துக்கிறதுக்காக போன இந்த ஹியூபர்ட் ரோச்ரூ அந்த போர்ல அடிபட்டு ட்ரீட்மெண்ட்டுக்காக கொண்டு போற வழியில ஆம்புலன்ஸ்ல இறந்து போயிடுறாரு. இந்த ஹியூபர்ட் ரூச்ரூ மட்டும் இல்லாம அந்த ஊர்ல இருந்து அவரு கூட இந்த போர்ல கலந்துகிட்டு மரணமடைந்த இளைஞர்கள் எல்லாத்தையும் கௌரவப்படுத்துற விதமாகவும் அவங்களை நினைவு கூறுற விதமாகவும் அவங்களுடைய சொந்த ஊரான சென்ட்ரல் பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய பெலாப்ரே அப்படிங்கிற இடத்துல பிரெஞ்சு கவர்மெண்ட் ஒரு வார் மெமோரியலை வச்சிருக்காங்க. பட் இந்த ஹியூபர்ட் ரூச்சரோவுக்கு இந்த வார் மெமோரியலை விட ரொம்பவே ஸ்பெஷலான இந்த உலகத்துல யாருக்கும் கிடைக்காத ரொம்பவே ஒரு அற்புதமான ஒரு மெமோரியல் இருக்கு. அது வேற எதுவும் இல்லைங்க, அவருடைய சொந்த வீடு தான். அக்டோபர் 10, 1896 பிறந்தவர் தான் இந்த ஹியூபர்ட் ரூச்ரூ. இவர் பிரெஞ்சு படையில சேர்ந்து ஒரு போர் வீரராக ஆகிறாரு. பிரெஞ்சு ஆர்மி கூட இவர் பெல்ஜியத்தில் நடக்கிற ஒரு போர்ல கலந்துக்க போனப்போ அந்த பெல்ஜியம்ல இருக்கிற லோக்கர் அப்படிங்கிற ஒரு கிராமத்தை கண்ட்ரோல் எடுக்கிறதுக்காக நடந்த சண்டையில அந்த தாக்குதலில் இவருக்கு பலமாக அடிபட்டு ஆம்புலன்ஸ்ல ட்ரீட்மெண்ட்டுக்காக தூக்கிட்டு போற வழியிலேயே இறந்து போயிடுறாரு. ஏப்ரல் 26, 1918 அன்னைக்கு இந்த ஹியூபர்ட் ரோச்சோ அப்படிங்கிற இந்த போர் வீரர் இறந்து போறாரு. இந்த ஹியூபர்ட் தங்களுடைய பையன் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு கேள்விப்பட்ட இந்த ஹியூபர்ட் ரூச்சருடைய அம்மாவும் அப்பாவும் ரொம்பவே நெகிழ்ச்சியான ஒரு விஷயத்தை செய்யறாங்க. அதாவது என்ன அப்படின்னா, அவருடைய அந்த ஹியூபர்ட் ரூச்சருடைய ரூம், அவர் அந்த போருக்காக கிளம்பி போறப்போ எப்படி அந்த ரூமை விட்டுட்டு போயிருக்காரோ அதை அப்படியே கொஞ்சம் கூட மாத்தாம அந்த ரூமை வந்து அவருடைய நினைவா அப்படியே இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த ரூமை வந்து கொஞ்சம் கூட மாத்தாம அவர் கிளம்பி போறப்போ அந்த பெட்ல என்ன பெட் ஸ்ப்ரெட் விரிக்கப்பட்டிருக்கோ, ஒரு லேஸ் பெட் ஸ்ப்ரெட் விரிக்கப்பட்டிருந்துச்சு, அது மாற்றாம இன்னைக்கு வரைக்கும் அப்படியே இருக்கு. அவர் ஹேங்கர்ல தொங்க விட்டு போன மிலிட்ரி ஜாக்கெட் அதே இடத்துலயே பத்திரமா இருக்கு. அவர் வீட்டில் அந்த விண்டோவை ஃபேஸ் பண்ணி போட்டிருக்கக்கூடிய அந்த டேபிளும் அந்த டேபிளுக்கு கீழே அந்த சேரும் டக்கின் பண்ணி வைக்கப்பட்ட அந்த சேரும் கொஞ்சம் கூட இத்தனை வருஷங்களா மாற்றாம அதை அப்படியே அவருடைய மெமோரியலா, அது ஒரு அவருக்கு ஒரு அவரை நினைவுபடுத்துற மாதிரி அதை ஒரு மெமோரியலா வைக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஹியூபர்ட் ரூச்சருடைய அம்மாவும் அப்பாவும் முடிவு பண்ணி அந்த ரூமை கொஞ்சம் கூட மாற்றாம பல வருஷங்கள் அதை அப்படியே ஒரு மெமோரியலா மெயின்டைன் பண்ணிட்டு வந்திருக்காங்க. 1935 அவங்க அந்த வீட்டை காலி பண்ணிட்டு போறப்போ அந்த வீட்டை விற்கிறப்போ கூட அவங்க அந்த சேல் டீட்ல ஒரு ஸ்டிப்புலேஷன் ஒரு கிளாஸ் ஒன்று போட்டிருந்தாங்க. அதாவது இன்னும் 500 வருஷங்களுக்கு தங்களுடைய பையனோட ரூம் அந்த வீட்டை வாங்குறவங்க யாராக இருந்தாலும் சரி, அடுத்த 500 வருஷங்களுக்கு தங்களோட பையனோட ரூம்ல எந்த மாற்றமும் கொண்டு வரக்கூடாது. அந்த திங்ஸ் அவன் எப்படி விட்டுட்டு போனானோ, அந்த ரூம்ல இருக்கிற ஒவ்வொரு திங்ஸும் அவன் எப்படி விட்டுட்டு போனானோ அது அப்படியே இருக்கணும். அவனுடைய நினைவாக அந்த ரூம் அப்படியே கொஞ்சம் கூட மாறாம இருக்கணும். இன்னும் 500 வருஷத்துக்கு இந்த ரூம் வந்து அவனுடைய ஒரு மெமோரியலா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கிளாஸையும் அந்த 1935 இந்த வீட்டை காலி பண்ணிட்டு போகும்போது ஒரு சேல் டீட்ல இந்த கிளாஸையும் சேர்த்திருந்தாங்க. அந்த அம்மாவும் அப்பாவும் தங்களுடைய பையன் மேல எந்த அளவுக்கு ஒரு அன்பு இருந்தா இன்னும் 500 வருஷத்துக்கு தங்களுடைய பையனுடைய ஞாபகமாக அவனுடைய மெமோரியலா அந்த ரூம் இருக்கணும் அப்படிங்கிறத அவங்க நினைச்சிருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஒரு அம்மா அப்பாவுடைய பாசம், தங்க பையன் மேல வச்சிருந்த பாசம்ங்கிறது எவ்வளவு ஆழமானது அப்படிங்கிறத இந்த ஒரு சம்பவம் நமக்கு ரொம்பவே நெகிழ்ச்சியாவே உணர்த்துது. இந்த அப்பா அம்மா தங்களுடைய பையனுடைய ரூமை அடுத்த 500 வருஷத்துக்கு மாற்றக்கூடாதுன்னு சொல்றது அவங்களுடைய அந்த புள்ள மேல இருக்கிற பாசத்தினுடைய ஆழத்தையும் வலிமையும் காட்டுது. பட் இன்னைக்கு இந்த வீட்டினுடைய ஓனராக இருக்கக்கூடிய டேனியல் ஃபேப்ரிக் அப்படிங்கிறவர் என்ன சொல்றாருன்னா, இந்த அப்பா அம்மா சொன்ன மாதிரி இந்த கிளாஸ் அந்த 500 அடுத்த 500 வருஷத்துக்கு இந்த ரூம் மாற்றப்படக்கூடாது அப்படின்னு அந்த சேல் டீட்ல அவங்க ஸ்டிப்புலேட் பண்ண அந்த கிளாஸுக்கு எந்த விதமான லீகல் பேசிஸும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. பட் இருந்தாலும் அந்த அம்மாவும் அப்பாவும் தங்களுடைய பையன் மேல வச்சிருந்த அந்த அன்புக்கு மரியாதை கொடுத்து, நாங்க வந்து எங்க தாத்தா கிட்ட இருந்து எங்களுக்கு வந்து சேர்ந்த சொத்தான இந்த வீட்டுல அவங்க அந்த அம்மா அப்பா ஆசைப்பட்ட மாதிரி அவங்களுடைய பையனுடைய ரூமை நாங்க எந்த சேஞ்சும் பண்ணாம அந்த பையன் விட்டுட்டு போன மாதிரியே இன்னைக்கு வரைக்கும் மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கோம். கிட்டத்தட்ட 106 வருஷங்களா அந்த ரூம் வந்து மாற்றப்படாம அந்த பையனுடைய அந்த போர் வீரனுடைய நினைவாகவே இருந்துகிட்டே இருக்கு. இது அந்த பையனுடைய நினைவாக மட்டும் இல்லைங்க, இது ஒரு அப்பா அம்மா தங்களுடைய பையன் மேல வச்சிருந்த பாசத்தினுடைய அடையாளமாகவும் அவங்க வச்சிருந்த அந்த பாசத்தினுடைய வலிமையை காட்டுறதாகவும் இருக்கு. இந்த அப்பா அம்மா வந்து பையனோட மேல வச்சிருந்த பாசத்துடைய வலிமை மட்டும் இல்லை, இந்த உலகத்துல அந்த பாசத்துக்கு கிடைக்கக்கூடிய மரியாதையும் உணர்த்தக்கூடிய ஒரு அம்மா அப்பா தங்களுடைய பையன் மேல வச்சிருந்த பாசத்துக்கு கிடைக்கக்கூடிய மரியாதை என்ன அப்படிங்கிறதையும் இந்த சம்பவம் ரொம்ப நெகிழ்ச்சியாவே உணர்த்துது நமக்கு. இன்னைக்கு இந்த அப்பா அம்மா பசங்க உறவு அப்படிங்கிறது ரொம்பவே காம்ப்ளிகேட்டடா போயிட்டு இருக்கு. இன்னைக்கு மகள் அப்படிங்கிற ஒரு உறவு ரொம்ப ஸ்பெஷலா எல்லாத்துக்கும் தெரியுது. ஏன்னா அந்த மகள் அப்படிங்கிறது கல்யாணம் பண்ணிட்டு இன்னொரு வீட்டுக்கு போயிடுவா அப்படிங்கிறதுனாலையும், அந்த கல்யாணம் பண்ணிட்டு போனாலும் நாம் அந்த அப்பா அம்மா மேல இருக்கக்கூடிய அந்த உறவு அப்படியே இருக்கு, அந்த பாசம் அப்படியே இருக்கும் அப்படிங்கிறதுனாலையும் அந்த மகள்கிற உறவு ரொம்பவே ஸ்பெஷலா தெரியுது. உண்மையை சொல்ல போனா இது வந்து ஒரு சைக்கலாஜிக்கல் ஃபேக்டர் தாங்க. ஏன்னா அந்த மகள் வந்து கல்யாணம் பண்ணிட்டு போனதுக்கு அப்புறம் அவ வந்து இன்னொரு வீட்டுக்கு போயிடுறா. அந்த வீட்டுக்கு போய் அவன் மருமகள் ஆனாலும் நமக்கு அவ மகளாவே தான் இருக்கா. பட் அதே சமயம் ஒரு மகனுக்கு கல்யாணம் ஆகும்போது இன்னொரு பொண்ணு நம்ம வீட்டுக்கு வரும்போது இந்த உறவு அப்படிங்கிறது மாறிடுது. ஏன்னா அந்த பையன் நம்ம பையனா இருக்க, அங்க கல்யாணம் பண்ணி போன மகளாவே இருக்கான். ஆனா கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் இந்த மகன் வந்து அந்த மருமகளுடைய கணவன் ஆயிடுறான். பல அம்மாக்களுக்கும் சரி பல அப்பாக்களுக்கும் சரி இதே மாதிரியான ஒரு ஆட்டிடியூட் தான் இருக்கு. இதை புரிஞ்சுக்கக்கூடிய ரொம்ப சில பேர் தான் இந்த உறவுகள்ல இருக்கக்கூடிய காம்ப்ளிகேஷன்ஸை கடந்து வர முடியும். இதை புரிஞ்சுக்காம நம்ம ஈகோவில் மாட்டிக்கக்கூடிய பல பேர் இந்த உறவுகளுடைய இருக்கக்கூடிய அந்த காம்ப்ளிகேஷன்ஸால பாதிக்கப்பட்டு லைஃப் ரொம்ப பெரிய ரிஸ்க் ஆகிற அளவுக்கு போயிடுறாங்க. அப்பா மகள் அப்படிங்கிற உறவு ரொம்பவே ஸ்பெஷல் அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரியும். பட் ஒரு அப்பாவுக்கும் மகனுக்குமா இருக்கக்கூடிய உறவு அப்படிங்கிறது ரெண்டாம் பட்சமாக தான் வரும். இன்னும் பல இடங்கள்ல இந்த உறவு அப்படிங்கிறது ரொம்ப காம்ப்ளிகேட்டட் ஒன்றா தான் இருக்கு. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம சொன்ன மாதிரி மகள் திருமணம் முடிஞ்சு போனாலும் மகளாவே இருக்கா. பட் மகன் ஒரு சைக்கலாஜிக்கலாகவும் ஒரு ப்ராக்டிக்கலாகவும் அப்படி இருக்கிறது இல்லை. அதுதான் காரணம். அதுதான் ஒரு காரணம் அப்படின்னு சொன்னாலும் இது வந்து அம்மாவுக்கு கரெக்டாக இருக்குமே தவிர அப்பாவுக்கு இருக்கக்கூடிய காரணம் ஒரு மகன் மேல ஒரு மகன் அப்பா மகனுங்கிற உறவுல வந்து இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன, ஒரு பேரியர் என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் தான் இந்த அப்பாக்கள் வந்து தங்களுடைய பசங்களை வந்து குழந்தைகளை பார்க்குறாங்க. நிறைய பேர் சொல்லக்கூடியது தான், பையனை வந்து சின்ன வயசுல இருக்கும்போது தான் பையனை ஆசையாக பார்க்க முடியும், அதுக்கப்புறம் பசங்க மேலே அந்த ஒரு இது வராது அப்படின்னு சில அப்பாக்கள் சொல்லலாம். பட் உண்மை என்ன அப்படின்னா, ஒரு வயசு வரைக்கும் அந்த பையனை தங்களுடைய பையனாகவும் தங்களுடைய செல்லமாகவும் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க ஒரு ஏஜுக்கு மேலே ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அந்த பையனை வந்து தங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன், அதாவது தங்க வந்து ஒரு பையன்கிட்ட என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்பா பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு அப்பாவுக்கு அவங்களுடைய பையன் மேலே பையன்கிட்ட ஏகப்பட்ட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கலாம். நல்லா படிக்கணும், ஒரு ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கணும், அப்புறம் ஒரு நல்ல வேலைக்கு போகணும், ஒரு டாக்டர் ஆகணும், ஒரு இன்ஜினியர் ஆகணும், நிறைய சம்பாதிக்கணும், இப்படி நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அந்த பையன் மேலே வைக்கிறாங்க. அந்த ஸ்டேஜுக்கு அப்புறம் அந்த எக்ஸ்பெக்டேஷனாக மட்டும்தான் அந்த பையனை பார்க்குறாங்களே தவிர அந்த ஒரு பையன் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜை பார்க்கறதில்ல. இந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸாக பார்க்குறப்போ அந்த பையன்கிட்ட இருக்கிற இண்டிவிஜுவாலிட்டி, அந்த யூனிக் டேலண்ட், அந்த பையனுக்கு இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட், அந்த பையனுக்குரிய திறமைகள் எல்லாத்தையுமே ஓவர்லுக் பண்ணிடுறாங்க. இதுதான் அந்த அப்பாவுக்கும் பையனுக்கும் இருக்கக்கூடிய அந்த உறவுக்கான முக்கியமான காம்ப்ளிகேஷன். இப்படி அம்மா அப்பா பிள்ளைகள் உறவு அப்படிங்கிறது எவ்வளவு காம்ப்ளிகேஷன்ஸோட இருந்தாலும் அதனுடைய இன்னொரு பக்கமான ஒரு அற்புதமான ஆழமான ஒரு ஸ்ட்ராங்கான அந்த பாண்டிங்கை காட்டக்கூடிய ஒரு நிகழ்ச்சியான விஷயம்தான் இந்த ஹியூபர்ட் ரூச்சருடைய விஷயம். அந்த அப்பா அம்மாவுக்கு தங்களுடைய மகன் மரணம் அடைஞ்ச பிறகு அந்த மகனுடைய அருமை தெரிஞ்சிருக்கா என்னங்கிறது தெரியல. பட் அந்த மகன் மேல எவ்வளவு பாசம் இருந்திருந்தா இந்த மாதிரி 500 வருஷங்களுக்காக 500 வருடங்களுக்கு தங்களுடைய மகனுடைய நினைவு இருந்துகிட்டே இருக்கணும் அப்படின்றத நினைச்சிருப்பாங்க. இவங்களுக்கு மட்டும் இல்லாம அந்த ரூமை பார்க்குறவங்களுக்கு, அந்த வீட்டை யார் வாங்கினாலும் சரி, அந்த வீட்டுக்கு யார் வந்தாலும் சரி, அந்த ரூமை பார்க்குறவங்களுக்கு தங்களுடைய மகனுடைய நினைவு இருக்கணும் அப்படின்னு நினைச்சிருந்தா இந்த விஷயத்த செஞ்சிருப்பாங்க. பட் இந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது அந்த அப்பா அம்மா வந்து அந்த பையனுடைய இழப்புனால செஞ்சதுன்னு சொல்றதை விட, அந்த இழப்புக்கு அப்புறம் அதை உணர்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்றதை விட அந்த அன்பு அப்படிங்கிறது எவ்வளவு ஆழமானது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு உறவை இழந்ததுக்கு அப்புறம் அதனுடைய அருமையை தெரிஞ்சுக்கிறத விட இந்த மாதிரியான நிகழ்ச்சியான சம்பவங்களை கேட்டு அந்த உறவு அப்படிங்கிறது எவ்வளவு ஆழமானது அப்படின்னு மற்றவர்கள் உணர்ந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரியான சம்பவங்கள் உலகத்துல நடந்துகிட்டு இருக்கிறதா, மற்றவங்களுக்கு ஒரு பாடமா இருக்கிறதாகத்தான் நான் நினைக்கிறேன்.
இந்த வீடியோ உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.